அமைப்பு எப்படி இருந்த போதிலும் அவர்கள் சமத்துவம் பேசினார்கள். சமத்துவத்தின் அடிப்படையில் தான் சகோதரத்துவம் என்பதை வந்து அவர்கள் வலியுறுத்தினார்கள். ஆனால் மார்க்ஸ் என்ன சொன்னார் என்றால், சகோதரத்துவம் என்பது ஒரு வர்க்கமாக பிளவுபட்ட ஒரு சமூகத்தில் சகோதரத்துவம் என்பது இருக்க முடியாது. ஒரு முதலாளியாக தொழிலாளியாக பிளவுபட்ட சமூகமாக இருக்கிறது. எனவே நீங்கள் தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள், உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள் என்ற முழக்கத்தை வந்து மார்க்ஸ் வந்து முன்வைத்தார். அந்த முழக்கம்தான் இன்றைக்கு எல்லா நாடுகளிலும் கொண்டு செல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, மார்க்ஸை வந்து நீங்கள் ஒரு தத்துவ ஞானியாக ஒரு வெறும் வந்து ஏதோ பேசிக்கொண்டு சென்றவராக மட்டும் நாம் வந்து கருத முடியாது. மார்க்ஸ் எங்கல்ஸினுடைய முன்முயற்சியில் தான் அதற்கு பிறகு நீங்கள் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, முதலாம் அகிலம். முதலாம் அகிலம் ஒன்றது ஒன்றும் இல்லை, அது வந்து சர்வதேச தொழிலாளர்களுடைய அமைப்பு. அன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்த தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பாக உருவாக்கிய பெருமை வந்து சர்வதேச அளவில் ஒருங்கிணைத்த பெருமை மார்க்ஸுக்கும் எங்கல்ஸுக்கும் உண்டு. அதுதான் முதலாம் அகிலம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு இரண்டாம் அகிலம் இருக்கிறது, மூன்றாம் அகிலம் இருக்கிறது. அமைப்புக்குள் சிக்கலும் வந்தது, அது தீர்வும் காணப்பட்டது. லெனினுடைய காலத்தில் கம்யூனிஸ்ட் அகிலம் என்று அழைக்கப்பட்ட அகிலத்தையும் அவர் வந்து தொடங்கினார். இதில் வந்து முக்கியமான விஷயம் ஏன் வந்து அமைப்பு பற்றி நம்ம பேசும்போது சொல்லணும்னா, இன்னைக்கு நடக்கின்ற மிகப்பெரிய அளவுக்கான பிரச்சனைகளை பேசுவதற்கும் அல்லது வந்து விவாதிப்பதற்கும் கான ஒரு தளமாக கூட வந்து இன்றைக்கு ஒரு அமைப்பு சர்வதேச அளவில் இல்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயமாக இன்றைக்கு வந்து நமக்கு இருக்கிறது. அன்றைக்கு வந்து மார்க்ஸும் எங்கல்ஸும் இருந்தார்கள். அதற்கு பிறகு வந்து லெனின் மறைவுக்கு பிறகு எங்கல்ஸ் வந்து இரண்டாம் அகிலத்தை முன்னெடுத்தார். அதன் பிறகு உலக அளவிலான உலக போர்கள் ஏற்பட்டு எல்லா நாடுகளும் வந்து கருத்து மோதல் ஏற்பட்ட பிறகும் ரஷ்ய புரட்சிக்கு பிறகு மூன்றாவது அகிலம் எல்லா தொழிலாளர்களையும் உலக தொழிலாளர்களையும் ஒருங்கிணைப்பதற்கான ஒரு அமைப்பை வந்து லெனின் வந்து நிறுவினார். இன்றைக்கு அப்படியான ஒரு அமைப்பு இல்லாததுதான் ஒரு தொழிலாளர் வர்க்க போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை வந்து நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை வந்து காலம் வந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் ஒரு அமைப்பு என்பது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் உடையதாக இருக்கிறது என்பதை நாம் வந்து உணர வேண்டும். இன்னொரு விஷயம் என்னவென்றால்,